ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக சிந்தனை உடைய அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவை தாங்க பார்க்க போகிறோம். இன்று அற்புதமான பௌர்ணமி நாள், நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானது தான். அதாவது ஐப்பசி மாத பௌர்ணமி அண்ட சராசரங்களையும் தனக்குள்ள அடக்கி வைத்திருக்கக்கூடிய பரம்பொருளாக கருதக்கூடிய ஈசனுக்கு அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த நாளில் தான் சந்திரன் சாபத்தை மட்டுமல்லங்க, நம்முடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் எல்லாமே வந்து போகக்கூடியதாகவும் வந்து இருக்கும். ஸோ இந்த நாளில் கோவில்களுக்கு சென்று அன்னபிஷேகம் தரிசனம் பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வீட்டிலும் மறக்காமல் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் சரியாக வந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா இறைவனுடைய அருளானது பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்கும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது தாங்க. அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி மகத்துவமே வந்து இருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் மக்கள் தங்களுடைய பாவங்கள் எல்லாம் தீர புதிய துவக்கம் ஆரம்பமாக புனித நதிகளில் நீராடுவது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருப்பதோடு இந்த நாளில் வந்து இருப்பாங்க. ஸோ புண்ணியம் தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால மக்கள் ரொம்பவே பயபக்தியோட தங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் பார்க்கப்படுது. ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கு. இந்த நாளில் துரதிருஷ்டம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா எவற்றையெல்லாம் நம்ம செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம். கூடவே ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமியில் புனித நீராடல் சூரிய உதயத்திற்கு முன்னாடி நதிகளில் நீராடுவதால் பாவங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். மேலும் ஆத்மா சுத்தமடையும். அதோடு புனித நதிகளை நீங்கள் தெய்வமாக வழிபட்டு அவங்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு இது எல்லாமே அவசியமானதாக வந்து பார்க்கப்படக்கூடியது. ஸோ யாரெல்லாம் காலையிலே வந்து நீராடி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாக்கியமானது கிடைக்கும். கூடவே சிவ வழிபாடு, சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் போன்றவற்றையெல்லாம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானுக்குரிய மகாயுர்த பூஜையும் மந்திரம் போன்ற புனித மந்திரங்கள் ஜபம் செய்வதால் உங்களுக்கு செல்வமானது பெருகும். தெய்வத்தினுடைய அருளும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்வது சிறப்பானது. ஏழைகளுக்கு தானம் வழங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசை கிடைப்பதோட நல்ல கர்மாக்களினுடைய ஆற்றலும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
வீட்டிற்கு யாராவது உதவி கேட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள வெறும் கையோடு அனுப்பி வைக்காதீங்க. குறிப்பாக பசி அப்படின்னு வரக்கூடியவங்களுக்கு இன்றைய தினத்தில் உணவு மட்டும் இல்லை அப்படின்னு மறந்து கூட சொல்லக்கூடாது. ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால உணவாக கொடுக்க முடியல அப்படின்னாலும் அவங்களுக்கு பணமாகவாவது கொடுத்து அவங்களுடைய பசியாற்ற வந்து உதவி செய்யுங்க. இது உங்களுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய புண்ணியத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போதுமே யாரையுமே கடினமான வார்த்தைகளை மட்டும் சொல்லி பேசுகிறதோ அவமதிப்பதையோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. முடிந்த அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. யாருடைய மனமும் புண்படக்கூடிய வகையில் வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவதையோ செயல்களை வந்து செய்வதையோ நிச்சயமாக வந்து நம்ம தவிர்க்கணும். இது வரைக்குமே கூட இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நம்மளை கொஞ்சமாவது நம்ம மாற்றிக்கணும். அதுக்காக தான் நம்ம முழுவதுமாக இறை வழிபாடுகளை வந்து செய்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் நிச்சயம் மாற்றங்களை எல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அசைவ உணவுகளை எல்லாம் சாப்பிடக்கூடாது. தவிர்த்துட்டு சைவ உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. போதை தரக்கூடிய பொருட்களாக இருக்கிற மது, புகையிலை போன்ற பொருட்களை கூட கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் தவிர்க்கணுங்க. கூடவே ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளி பாத்திரங்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்களாக இருக்கலாம், பால் சார்ந்த பொருட்களாக இருக்கலாம், இதெல்லாம் யாருக்கும் நீங்கள் தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த நாளில் அரிசியை கடனாக வந்து வாங்காதீங்க. இப்படி செய்யறதுனால சந்திர தோஷமானது ஏற்பட்டுடும். அதே போல் வீட்டின் எந்த ஒரு பகுதியும் இருளாகவோ அசுத்தமாகவோ வந்து வச்சிருக்காதீங்க. ஏன்னா இந்த நாள் பெருமாளுக்கு உரிய நாள். அவரோடு சேர்ந்து மகாலட்சுமி வீட்டிற்கு வருவாங்க. ஸோ நம்ம வீட்டை வந்து எப்போதும் தூய்மையாக வந்து வைத்திருப்பது அவசியமானது. இந்த ஒரு நாளில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க கும்பராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்துடலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மேலும் யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் மனதார வந்து நினைக்கும் பொழுதும் வாயார உச்சரிக்கும் பொழுதும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. கூடவே இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் தவறாமல் விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆலயங்களுக்கு சென்று அன்ன தரிசனத்தை வந்து பார்த்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் உணவாக வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயமாக சிவனுடைய அருளால் விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாக போகும். கூடவே திருமண தடை இருக்கக்கூடியவங்க, பல நாளாக நோய்வாய்ப்பட்டு அவதிப்படக்கூடிய அன்பர்கள், கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. நிச்சயமாக ஆலயங்களுக்கு போங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் மதிய நேரத்தில் தான் நடக்கும் இந்த பூஜை. ஸோ தவறாமல் போய் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை எம்பெருமானுக்காக வாங்கி கொடுங்க. அன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
இப்போ கும்பராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றதையெல்லாம் பார்த்துடலாம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக தான் இருக்கும். ஸோ கிரக மாற்றங்கள் அப்படின்றது இந்த மாதத்தில் ஏற்படக்கூடியதான். மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையில தான் வந்து இருக்கிறாரு. சனியோ பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து வக்ர நிவர்த்தி வந்து அடைஞ்சிட்டாரு. இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில தான் இப்போ பலன்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கொள்கையை வந்து பின்பற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு அதன்படி இந்த நாளில் வந்து வாழ்ந்தும் வந்து காட்டிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த அன்பர்களாகிய உங்களுக்கெல்லாம் இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்களோட வேலை செய்யக்கூடியவங்களோட எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தேவையில்லாத பகைகளை எல்லாம் ஒழிச்சிட்டு நீங்கள் நல்லபடியாக வந்து வேலை செய்யணும். குறிப்பாக ஏற்ற தாழ்வினை வந்து பார்க்கக்கூடாது. அவங்களோட சுமூகமாக வந்து நீங்கள் பழகிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளில் இருந்து தப்பிச்சிடலாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொட்டது எல்லாமே வந்து பொன்னாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களுடைய வியாபாரம் ரொம்ப ரொம்ப நல்லா நடக்கும். வியாபாரம் சூடு பிடித்து அதில் அதிக லாபத்தை வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களே, உங்களுடைய கணவரினுடைய உடல் நலனுக்காக பல விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுப்பீங்க. மேலும் மாமியாரை மதித்து நீங்கள் பார்க்கும் பொழுது கணவனுடைய அன்பை வந்து உங்களால் பெற முடியும். அதே நேரம் வீட்டுக்கு தேவையான கலைப்பொருட்களை வாங்கிட்டு போய் அலங்காரமும் வந்து செய்வீங்க. ஸோ வீட்டை எப்போதுமே நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து செயல்படக்கூடியவர்களும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய வாய்ப்புகளானது இப்போ வந்து உங்களுக்கு கதவை தட்டுங்க. இப்படி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் எது ஏற்றவாறு இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி நிச்சயமாக வந்து வாய்ப்பை பயன்படுத்துங்க. அப்போ தான் நல்ல ஒரு நிலைக்கு வர முடியும். படம் முடிஞ்சிருச்சு, இன்னுமே திரைக்கு வராமல் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. கவலைப்படக்கூடிய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுடைய படம் திரைக்கு வந்துடுங்க. ஸோ திரைக்கு வரலனாலும் அது திரையிடக்கூடிய தேதியாவது இந்த டைமில் வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்தனத்தை எல்லாம் கைவிட்டுட்டு உங்களுடைய கல்வியில் கவனம் செலுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக மதிப்பெண்கள் வந்து பெற முடியும். குறிப்பாக பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் இப்போலேருந்து ரொம்பவே கவனமாக வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமானது நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து கொடுக்கும் பொழுது தான் மகிழ்ச்சியானது கிடைக்கும், மரியாதையானது கிடைக்கும். ஸோ அவங்கள நீங்கள் நல்ல மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், மரியாதையோடு நடத்தணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிக்கணும். இந்த ஒரு செயல்பாடுகளை கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாம் செய்வது சிறப்பானது. மொத்தத்தில் கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பாகவும் அற்புதமாகவும் அமைஞ்சிருக்குங்க.
வேலையில்லாத அன்பர்கள் கூட நல்ல ஒரு முயற்சியை மட்டும் செய்துட்டு வாங்க, நிச்சயமாக வேலை கிடைக்கும். சிவனுடைய அருளால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். அந்த வகையில் யாருக்கெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிட்ருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எந்த வகையில் நீங்கள் பயனடைகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் ஐப்பசி மாத பௌர்ணமியில் விஷயங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்து தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே தினந்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான சுவாரஸ்யமான தகவல்களுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.